எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவலும் மிக முக்கியமானது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் நாள், அதாவது புத்தாண்டின் முதல் நாள் அன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு இதை ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத விட ஒரு கடமையாக நினைத்து இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் கிரக தோஷங்களும் அடியோடு நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முழு பகுதியும் முழு ஆண்டுமே உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். செல்வ வளம் கொடுக்கும் ஆண்டாக அமையும். நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராக யோகம் பெறுவதற்குரிய ஆண்டாகவும் அமையும். என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் விளக்கமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே இன்பங்களை அதிகளவு பெற வேண்டும் என கருதினால் நவ கிரகங்களினுடைய அருளை அவன் பெற வேண்டும். ஒன்பது கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்களுமே தனித்தனியான குணாதிசயங்களை தன்னுள் கொண்டது. இந்த நவகிரகத்தின் அரசனாக விளங்குபவர் சூரிய பகவான். இந்த நவகிரகத்தினுடைய அருள் அனைவருக்கும் ஒரு சேர கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. ஏதாவது ஒரு கிரகம் ஒரு இடத்துல செக் பாயிண்ட் வைக்கும். அதுதான் மனிதனினுடைய அழிவு காலம், போராத காலம் அப்படின்னு சொல்லுவோம். வாழ்க்கை என்பதும் இரவு பகல் போலதான். எப்படி காலையில் சூரியன் வரும், இரவு சூரியன் மறைந்து நிலவு வரும். இது ஒரு விதி, இது ஒரு சத்தியம். அது மாதிரி மனித வாழ்க்கைனா இன்பம் துன்பம் கலந்துதான் வரும். அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனா சில பேரினுடைய விதி அமைப்பு அந்த துன்பம் வரும் காலகட்டம் மிக கொடுமையாக இருக்கும். இப்போ நாமெல்லாம் இருக்கிறோம், நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்க கஷ்டம் பெருசுன்னு சொல்றோம். ஆனா நீங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பெரிய துன்பம், கழுத்தை நெரிக்கிற துன்பம் வராமல் இருப்பதற்கும் உங்களுடைய லைஃப் சேஞ்சிங்காக இந்த ஆண்டு அமைவதற்கும் ஒரு எளிய பரிகாரத்தை இந்த ஆண்டின் முதல் நாளில் செய்யுங்கள். நவகிரக வசியம் ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நவகிரகத்தின் வசியம் ஏற்படும். இதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குண்டு மஞ்சள் ஒன்று தேவை, உப்பு கொஞ்சம் தேவை, அருகம்புல் தேவை. இந்த மூணும் இருந்தால் நவகிரக வசியத்தை செஞ்சிடலாம். எப்படின்னு நான் சொல்கிறேன். மஞ்சள் மஞ்சள் மங்களகரமானது. மஞ்சள் இருக்கும் இடத்தில் அந்த மகாலட்சுமியே இருப்பாள். ஒரு சுப காரியம் நடைபெறும் பொழுது மஞ்சளை முதன்மையாக எடுத்து வைப்போம். அதற்கு என்ன காரணம்னா, மஞ்சள் இருக்கும் இடத்தில் தடைகள் வராது, மஞ்சள் இருக்கும் இடத்தில் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறும் அப்படிங்கிறது தான். அதனால தான் மஞ்சளை முதன்மையாக நம்ம வைக்கிறோம். அண்டு மகாலட்சுமி வாசம் செய்கிற எண்ணற்ற பொருட்கள்லே மஞ்சளும் ஒன்று. அடுத்து உப்பு. இந்த உப்பு பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறக்க இருக்கணும். இந்த உப்பு உடலில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீக்கிற சக்தியினே கொண்டது. நம்மளோட உடம்புல நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கும். அது எல்லாமே தீரணும்னு தான் நம்ம டெய்லி எல்லா விதமான வழிபாடுகளையும் செய்கிறோம், பிரார்த்தனையும் செய்கிறோம். ஆனால் அது எல்லாருக்கும் தீருதாங்கிறது தான் ஒரு கொஸ்டின். ஸோ இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய அந்த மற்றவர்களின் மூலமாக ஏற்படும் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை முற்றிலுமாக தடுத்து நிறுத்தி உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபே கொடுக்கறதுக்குண்டான ஒரு விஷயமா இந்த மஞ்சள் விளங்கும். ரெண்டாவது. மூணாவது அருகம்புல். அருகம்புல் என்பது ஒரு தெய்வீக மூலிகை. அருகம்புல் இருக்கும் இடத்தை நாம் பிள்ளையாரின் இருப்பிடமாகவே கருத வேண்டும். அப்படி பார்த்தா கீழே தரையில நடந்து போற இடம்லாம் இருக்கே அப்படின்னா, ஆமாம், பிள்ளையார் எல்லா இடத்துலையும் தான் இருக்கார். அவர் ஒரு எளிமையான கடவுள் தானே. எல்லா இடத்திலும் அவரின் அருள் பரவி இருக்குங்கிறதுக்கு உதாரணம் தான் அவரினுடைய அந்த மூலிகையான அருகம்புல் எல்லா இடங்களிலும் பரவி இருப்பதற்கு உண்டான காரணம். இந்த அருகம்புல் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களையும் வசியம் செய்து உங்களுக்கு கொடுக்கும். நவ கிரகங்களினுடைய கெடு பார்வையிலிருந்து உங்களுக்கு தப்பிப்பதற்கும் இந்த அருகம்புல் பயன்படும். ஒரு சுபகாரிய நாட்கள்ல அருகம்புல்ல தலைக்கு வச்சு குளிக்க சொல்லுவோம். அருகம்புல்ல தலைக்கு வச்சு குளிங்க அப்படின்னு நாம சொல்லுவோம். இந்த அருகம்புல்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி நவகிரகங்களினுடைய அருள் இருக்கு. இந்த நவகிரகத்தின் மூலமாக உடலில் இருக்கிற நெகட்டிவ்ஸை வெளியேற்றலாம். அருகம்புல் என்பது சிறப்பான ஒரு மூலிகை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்போ இந்த அருகம்புல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை. இந்த மூணு இருந்துச்சுன்னா நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் புத்தாண்டின் முதல் நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட வேண்டும். அதிகாலைனா என்ன டைமுங்க அப்படின்னு கேட்பீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து விட வேண்டும். சில பேர் கேட்பீங்க, அது என்னங்க பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது அவ்வளவு முக்கியமான காலமா அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதனின் விதியை மாற்றும் சக்தி இறைவனுக்கு கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. இறைவனே புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் வெகு சிலருக்குத்தான் விதியை மாற்றியிருக்கிறார். நளாயினி, மார்கண்டேயர் இந்த மாதிரியானவர்களுக்கு மட்டும்தான் விதியை மாற்றியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப சொற்பம்தான். ஆனால் அந்த அந்த விதிக்கே இறைவன் கட்டுப்பட்டவர். அந்த விதியை இறைவனை தாண்டி நிறைவேற்றும் சக்தி பிரம்ம முகூர்த்தத்துல இருக்கு. படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மனின் எழுத்தை மாற்றும் சக்தி பிரம்ம முகூர்த்தத்திற்கு இருக்கு என்பதை மறந்து விடாதீர்கள். அதனாலதான் நான் படிச்சு படிச்சு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துறீங்க, அதிகாலை மூன்றரை டு அஞ்சு, இதுதான் பிரம்ம முகூர்த்த டைமிங் அப்படின்னு சொல்றோம். உங்ககிட்ட ஒரு கேள்வி எழலாம், நீங்க தாங்க சொல்றீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துறீங்க அப்படின்னுட்டு, யாராவது எழுந்திருச்சு சாதிச்சிருக்கிறாங்களா? பெரும் செல்வந்தர்கள் ஆகியிருக்கிறாங்களா? வாழ்க்கை சேஞ்ச் ஆயிருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க ஒரு பரிசோதனை கூட செஞ்சு பாருங்க. உலகத்துல மிகப்பெரிய ஆட்கள் முக்கால்வாசி பேர் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருந்து எழுந்திருச்சவங்க தான். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு அவங்களுடைய சிந்தனையை விதைத்தவர்கள், அவர்களுடைய செயல்களை தொடங்கியவர்கள், இவங்க எல்லாத்துமே பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்தவங்க தான். பெரிய பெரிய பணக்காரர்களுடைய ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குரிய விடை தெரியும். அப்போ மீதி கால்வாசி பேருக்கு விதி கை கொடுக்கும், பரம்பரையாக செல்வம் இருக்கும். ஸோ அவங்களுடைய விதி கை கொடுக்கும், அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக பெரும் செல்வந்தராக மாறியிருப்பாங்க. பட் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்திருச்சு உங்களோட கோலை மனசில் நினைச்சாலே போதும், உங்களால் எல்லா விஷயத்தையுமே சாதிக்க முடியும். So two thousand twenty five அதிகாலையில் எழுந்திருச்சு குளிங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கும் நீர் கங்கை நீருக்கு சமமான புண்ணியத்தையும் சக்தியையும் பெற்றுத்தரும். ஸோ அந்த நீரில் குளிங்க. குளிக்கும்போது ஒரு அருகம்புள்ள தலைக்கு வச்சு குளிங்க. குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பை போட்டு குளிங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான் கல்லுப்பையும் கொஞ்சம் அருகம்புல்லையும் எடுத்துட்டு வர சொன்னேன், தேவைப்படுது அப்படின்னு சொன்னேன். இது குளிச்சு முடிச்சு வெட்டி நீங்கள் பூஜை அறை போயிட்டு தீபம் ஏற்றுங்கள். தீபம்தான் ஐஸ்வர்யத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்றது. ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு தீபச்சுடர் எரியப்படுகிறதோ, எந்த அளவுக்கு தீபங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏற்றப்படுகிறதோ, அந்த அளவுக்கே தேவி மகாலட்சுமி அந்த வீட்டில் குடிகொண்டு இருப்பாள் அப்படிங்கிறதும் ஒரு வேதம் சொல்லும் ஒரு உண்மை. ஸோ தீபம் ஏற்றப்படாத வீடு லக்ஷ்மி வாசம் செய்யாத இல்லம் என்று கருதப்படுகிறது. ஸோ நீங்கள் தீபம் ஏற்றுங்க. சாதாரணமாக அகல் விளக்கில் பசு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி இறைவனை வழிபாடு செய்யுங்க. செய்த பிறகு மஞ்சள் கிழங்கு ஒன்று, அதை சொன்ன குண்டு மஞ்சள் எடுத்துட்டு நீங்கள் பன்னீரில், அது சின்ன ஒரு கல் உரல் மாதிரி வாங்கிக்குவாங்க, உரசத்துக்குன்னே இருக்கும் மஞ்சள் உரசத்துக்கு. அதில் கொஞ்சம் பன்னீர் தெளித்து அந்த குண்டு மஞ்சளை உரசிட்டு அந்த திலகத்தை எடுத்து ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமகன்னு இருபத்தோரு முறை சொல்லி எல்லாம் வல்ல அந்த முழுமுதற் கடவுளான விநாயகரை வேண்டி உங்களுடைய நெற்றியிலே இந்த மஞ்சளை இட்டு சென்றால், அந்த வருடத்தின் முதல் நாள் தொடங்கி எல்லா நாட்களும் இட்டு சென்றால் நவகிரகங்களும் உங்களுக்கு அடிபணியும். நவகிரகங்களும் உங்கள் சொல்படி கேட்கும். உங்கள் விருப்பங்களை கிரகங்கள் கேட்டு நிறைவேற வைக்கும். விதியையும் மாற்றும் அனுகூலத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்த நீங்கள் எல்லா நாளும் செய்யறது சிறப்பு. முடியாதவங்க அட்லீஸ்ட் இந்த வருடத்தின் முதல் நாளாவது செய்து பயனடையுங்க. பெண்கள் ஆண்கள் இருபாலரும் செய்யலாம். நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.